அந்த காலத்துல வந்துட்டு unave marunthu அப்படின்ற ஒரு வாசகம் ரொம்பவே அஹ், எல்லாராலையும் பேசப்படுற ஒரு வாசகம். அவங்க சொன்னது சரிதானா சார்? எப்படி உணவு வந்துட்டு உடலுக்கு நல்லதா செயல்பட்டுச்சு?
அந்த உணவு வந்து எப்படி பிரிச்சாங்கன்னா, ஈஸியா டைஜஸ்ட் ஆகிற உணவு, டைஜஸ்ட் ஆகாத உணவு.
ஆகாத உணவு. ம்.
இப்படி தான் ரெண்டா பிரிச்சாங்க. அது மட்டும் நம்ம மூச்சு காத்து, தண்ணி, சுத்தமான இதெல்லாம் அப்ப இருந்தது.
ம்.
இப்போ வந்து எதுவுமே இல்லை. அப்ப கால சூழ்நிலை வந்து தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். எந்த உணவு ஒத்துக்கும் ஒத்துக்காத பொதுவான ஒரு ஷெட்யூலே கிடையாது.
இந்த வெஜிடபிள் ரைஸ் வந்துட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலே நல்லது தானா சார்?
வெஜிடபிள் ரைஸ் வந்து நிறைய எடுத்துக்க கூடாது. அது வந்து தவறான ஒரு பழக்கம் தான்.
கூடாது.
பதப்படுத்தப்பட்ட உணவை வந்து சாப்பிடும்போது கொஞ்ச காலத்துக்கு அவன் வந்து பாதிக்கப்படுறான், உடல்நிலை பாதிக்கப்படுதுன்னு சொல்லி நைன்டீன் ஃபோர்டீன்லேயே நமக்கு இந்த வரலாற்று நிகழ்வு வந்து சொல்லப்படுது. மனுஷன் ஆரோக்கியமா இருக்கானா மூணு விஷயம் அவனுக்கு தெரியணும். ஒன்று வந்து கரெக்டாக பசிக்குதா, கரெக்டாக மோஷன் போறானா, கரெக்டாக தூங்குறானா. இந்த மூணு விஷயம் வந்து அவனே அவனே மெஷர் பண்ணிக்கலாம்.
F T Health viewers எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம கூட சித்த மருத்துவர் கலைவாணன் சார் தான் இருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்துல வந்துட்டு எல்லாரும் சரியான வகையில தான் உணவை எடுத்துக்கிறோமா, சரியான உணவை தான் எடுத்துக்கிறோமா அப்படின்றதே ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ சித்த மருத்துவர் வந்துட்டு நம்ம கூட இருக்காரு. எந்தெந்த மாதிரியான உணவுகள்லாம் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு எடுத்துக்கிட்டா நம்ம உடல்ல வந்துட்டு மாற்றங்கள் ஏற்படுவதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல வந்துட்டு நிறைய ஜங்க் தான் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு சொல்லலாம். லைக் ஜிம் போறாங்க, ஒர்க் அவுட் பண்றாங்க அப்படின்னாலும் சரியான உணவு பழக்க வழக்கங்கள் தான் இருக்கா அவங்களுக்கு அப்படின்றது தெரியறதில்ல சார். ஸோ அந்த காலத்துல வந்துட்டு unave marunthu அப்படின்ற ஒரு வாசகம் ரொம்பவே அஹ், எல்லாராலையும் பேசப்படுற ஒரு வாசகம். அவங்க சொன்னது சரிதானா சார்? எப்படி உணவு வந்துட்டு உடலுக்கு நல்லதா செயல்பட்டுச்சு?
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து நிறைய நோய்களுக்கு வந்து தடுப்பு மருந்து வந்துருச்சு இல்லையா?
ஓகே. ம்.
ஆனால் வந்து முன்னாடி எப்படின்னா சரியான உணவு தான் நோய் தடுக்கிற மருந்தாகவே இருந்துச்சு.
ஓ.
நோ அந்த உணவு வந்து எப்படி பிரித்தாங்கன்னா, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவு, டைஜஸ்ட் ஆகாத உணவு, இப்படி தான் ரெண்டாக பிரித்தாங்க.
ஆகாத உணவு. ம். ஓகே.
அது மட்டும் நம்ம மூச்சு காற்று, தண்ணி, சுத்தமான இதெல்லாம் அப்போ இருந்தது.
ம் ம்.
இப்போ வந்து எதுவுமே இல்லை.
பொல்யூட் ஆயிருக்கு.
ஆமாம். இன்னொன்று வந்து மேற்கத்திய கலாச்சார பாணி தான் இப்போ நம்ம அதிகமாக ஃபாலோ பண்ணுறோம்.
கண்டிப்பா.
பீஸா, பர்கரு இந்த மாதிரி உணவுகளாக நம்ம சா சாப்பிட்றோமே தவிர பாரம்பரிய உணவுகளை வந்து நம்ம மறந்துட்டோம்.
ம். ம்.
நம்ம கேழ்வரகுல நிறைய தின்பண்டங்கள் செய்வோம். எள்ளு உருண்டை, வேர்க்கடலை பர்ஃபி, இதெல்லாம் வந்து அப்போவே செய்யப்பட்ட சத்துணவு. அந்த சத்துணவுலாம் மறந்து போனதால தான் இந்த உணவு பிரச்சனை வந்தது.
ஓகே. ஓகே சார். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கப்பவே நீங்க சொன்னீங்க, மேற்கத்திய ப பழக்க வழக்கங்கள் வந்துட்டு நம்ம ரொம்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஸோ அங்க இருக்க உணவுகளை நாம எடுத்துக்கிறோம், நம்ம உடம்புக்கு வந்துட்டு அடாப்ட் ஆகிறது இல்லை அப்படின்னா, நாம இங்க எடுத்துக்கிற அதே உணவு தானே அவங்களுக்கு பாரம்பரிய உணவா இருந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கான ரீசன் என்ன சார்?
ஆமாம், காலம் சூழ்நிலை இருக்குல்ல, எந்த பகுதியில் அவங்க வசிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆமாம் ஹெல்ப்ஸ் தான் வரும்.
ம். ஃபுட் எடுத்துக்கணும்.
ஓகே.
மூலிகைகள் வந்து எப்படி வளரும்னா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது எங்கேயோ அமெரிக்காவிலையோ இல்லை வேற எங்கேயோலாம் கிடையாது, உங்களுக்கு சுற்றி இருக்க ஏரியாவில் தான் இருக்கும்.
ம். ம், ம்.
அப்போது உங்களோட உணவும் அப்படிதான். உங்களை சுற்றி இருக்கிற என்ன காய்கறிகள் விளையுதோ அதுதான் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய உணவுகள். இதே மேற்கத்திய பாணியில் அங்கே வளர்ற காய்கறிகளை வந்து அவங்களுக்கு அது செட் ஆகும்.
செட் ஆகும். ம்.
அந்த குளிர் பிரதேசத்துக்கு, அந்த கிளைமேட்டுக்கு அந்த உணவு அவங்களுக்கு செட் ஆகும்.
ஓகே.
இது வந்து வெப்பமண்டல நாடுகள் இல்லையா? அப்போ இதுக்கேற்ற மாதிரி உணவுகள் சாப்பிட்டா தான் இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ கால சூழ்நிலை வந்து தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
ஓகே சார், இப்போ உணவு வந்துட்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்போ, லைக் இப்போ பாடி டைப்புக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, பிரண்டை சாப்பிட்டு இறந்தவங்களையும் நான் பார்த்துருக்கேன், பிரண்டை சாப்பிட்டு வந்துட்டு நல்லா இருக்கவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ ஒரே உணவு தான், ஆனால் ஆளுக்கு ஏற்ற மாதிரி வேற வேற மாதிரி மாறுதுல்ல. ஸோ அது எப்படி பார்க்கறது சார்? எந்த மாதிரியா எடுத்துக்கிட்டு சாப்பிடணும்?
ஆமாம்மா, கரெக்டு தான். இப்போ வந்து இஞ்சி வந்து ரொம்ப நல்லது தான்.
ம்.
அது மேல் தோல் சீவிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டா டைஜஷன் பிரச்சனைலாம் இருக்காது.
ஓகே.
தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், இருமல், சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனால் சில பேருக்கு அதே இஞ்சி தான் வந்து தொண்டையில் போட்டால் எரிச்சல் அதிகமாக இருக்கும், அது ஒரு பிரச்சனை.
ம்.
இன்னொரு சில பேருக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷாக இருக்கும். சில பேருக்கு அதை சாப்பிட்டா அரிப்பு அதிகமாக, தோல் பிரச்சனை இருக்கும், சாப்பிடக்கூடாது.
அலர்ஜி மாதிரி ஃபார்ம் ஆகும். ம். ம்.
இன்னொரு விஷயம்னா பென்சிலின்.
ஓகே.
பென்சிலின் ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க.
ம், ம்.
சில பேருக்கு வந்து பென்சிலின் அலர்ஜி இருந்துச்சுன்னா அந்த பென்சிலின் ஊசி போட்டால் அவங்க மரணம் வரைக்கும் போகக்கூடிய அபாயம் உண்டு.
வாய்ப்பு இருக்கு. ஓகே.
அப்போ என்னென்னா, ஒரே உணவு தான் சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேர் ஒத்துக்காது.
இருக்காது.
எந்த உணவு ஒத்துக்கும் ஒத்துக்காத பொதுவான ஒரு ஷெட்யூலே கிடையாது.
ம்.
இப்போ யாருக்கு எந்த உணவு ஒத்துக்கலையோ அதை வந்து அவங்க சாப்பிடக்கூடாது.
கூடாது.
அதை நிப்பாட்டுறதா பெஸ்ட்டான ஒரு ரெமடியாக இருக்கும்.
சார், இப்போ உடல் பலவீனமானவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும், பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்தாலும் அவங்களோட உடல்ல வந்துட்டு எந்த மாற்றமும் இருக்காது. லைக் யாரை கேட்டாலும் உங்க ஃபுட்டுல வந்துட்டு மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உடல் பலவீனமா இருக்கவங்க இந்த மாதிரியான உணவெல்லாம் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும், அவங்களோட உடல் வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் சார்?
அவல் சார்ந்த உணவுகள் எடுக்கலாம். அவல் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ம்.
அவல் வந்து வெல்லம் கலந்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன் வெல்லம் வந்து ரத்த சோகைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.
நல்லது. ஓகே.
இப்போ வந்து வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வந்து நம்ம சேர்த்துக்கிறது, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அது பலம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து நெல்லிக்காய் நம்ம சாப்பிடணும், கேரட் சாப்பிடணும், அருகம்புல் சாறு சாப்பிடணும்.
ம்.
இதெல்லாம் சாப்பிட்டாவே எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஒரு உடம்பை வந்து பலம் மிக்கதாக செய்யக்கூடிய ஆற்றல் இந்த உணவுகளுக்கு உண்டு.
உண்டு. ஓகே சார், இப்போ நம்ம உடல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நீங்க நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி வாதம், பித்தம், கபம்னு மூணு வகையான உடல் அமைப்புகள் இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான அஹ், உடல் அமைப்புகளுக்கு இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது என்னென்ன சார்?
வாதம் உடல் கொண்டவங்க வந்து இனிப்பை தான் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே.
பித்தம் உடம்பு இருக்கிறவங்க வந்து காரத்தை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ம், ம்.
காரம், துவர்ப்பெல்லாம். இப்போ கபம் சார்ந்த உடல் இருக்காங்க, அவங்க கொழுப்பு சத்து உள்ள உணவை வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க.
அதிகமா எடுத்துப்பாங்க.
ஸோ எந்த உடம்பு, அதாவது வாத பித்த கபம் வந்து உடம்புல எல்லாமே அது ப்ரொபோர்ஷனாக இருக்கும்.
ம்.
இப்போ தொப்புளுக்கு பார்த்தீங்கன்னா வாதம், தொப்புளுக்கு வந்து நெஞ்சு குழி வரைக்கும் பித்தம், தலை வந்து கபம்.
ஓகே.
இப்படி தான் வந்து உடம்பை வந்து வாத பித்த கபமாக பிரிப்பாங்க.
பிரிக் ம்.
ஆனால் சில பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும்.
இருக்கும்.
அப்படி இருக்கும்போது அப்படி தான் வந்து அவங்களுக்கு வாதம் பித்தம் கபம்னு நம்ம பிரித்து நம்ம சொல்லுமே தவிர எல்லாமே மூணும் அவங்க உடம்புல தான் இருக்கும்.
ம், ம்.
அந்த குணங்கள் இருக்க தான் செய்யும். எது வந்து அவங்களுக்கு டாமினேட் ஆகுதோ அந்த சார்ந்த உணவுகளை எடுப்பாங்க.
ம்.
அப்படி அந்த சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுக்கும்போது பிரச்சனைகள் வரும்.
ம்.
எல்லாமே ஒரு அளவோடு நிறுத்திக்கணும்ல.
ம், ம்.
அப்போது இந்த வாதம் சார்ந்த உடம்பு பார்த்தா இனிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
அப்போ இனிப்பை அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்படி நம்ம உடம்பு சார்ந்த சுவைக்கு வந்து ஒரு தொடர்பு உண்டு. அதுக்கும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சை வந்து கொடுப்பாங்க.
Okay sir. இப்போ ஒரு சிலர் வந்துட்டு சொல்லுவாங்க, இந்த வெஜிடபிள் ரைஸ் வந்துட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலேயே நல்லது தானா சார்? வெஜிடபிள் ரைஸ் நிறைய எடுத்துக்கலாமா?
வெஜிடபிள் ரைஸ் வந்து நிறைய எடுத்துக்கக்கூடாது. அது வந்து தவறான ஒரு பழக்கம் தான்.
கூடாது. ஓகே.
ஏன்னா ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு விதமான ரசாயனம் சுரக்கும்.
ம்.
இப்போ ஏகப்பட்ட காய்கறிகளை போட்டு செய்யப்படக்கூடிய இந்த வெஜிடபிள் ரைஸ் என்ன பண்ணுன்னா அதுக்கேற்ற ரசாயனத்தை சுரக்கிறதுக்கு அந்த என்னன்னா உடம்பு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும்.
ஓ!
அதுவும் செரிமானமும் சரியாக ஆகாது.
ம்.
அதனால எப்போவாவது ஒரு வாட்டி நம்ம வெஜிடபிள் ரைஸ் எடுத்துக்கலாமே தவிர எப்போவுமே சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் எதெல்லாம் வந்து மிச்சமாக இருக்கோ அதெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு வெஜிடபிள் ரைஸ்ன்னு பண்ணுவாங்க.
வெஜிடபிள் ரைஸ்ன்னு பண்ணுவாங்க. ம்.
அது தவறான விஷயம். ஸோ எப்போவாவது ஒரு வாட்டி நம்ம செஞ்சு இதை சாப்பிடலாமே தவிர இதுவே வந்து தொடர்கதை இருக்கக்கூடாது.
Okay sir. இப்போ இந்த வடை இருக்குல்ல சார். ஸோ அந்த அந்த உணவு உடம்புக்கு நல்லதா சார்?
ஆமாம், வடை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா பண்டிகை காலத்தில் தான் விற்பாங்க.
விப்பாங்க. ஆமா.
ஏன்னா வடை வந்து ஒரு கடினமான உணவு.
ம்.
அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது.
ஓகே.
இப்போ சாம்பார் வடை, தயிர் வடை, இந்த மாதிரி வடையில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
<coughs>
ஆனால் இந்த வடைகள் வந்து நிறைய இதுக்கான பிரியர்கள் இருப்பாங்க.
ம்.
தயிர் வடை சாப்பிட்டீங்கன்னா அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒத்துக்காது.
ஓ!
சாம்பார் வடை பார்த்தீங்கன்னா சரியாக டைஜஸ்ட் ஆகாது.
ம்.
அதே இப்போ உ அந்த உளுந்த மாவில் செய்யக்கூடிய அப்பளம் கூட நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப கடினமான உணவாக இருக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
நல்லது.
எப்போது ஒரு வாட்டி. அதனால தான் வந்து பண்டிகை காலத்தில் அதை வந்து ஒரு உணவாக வச்சாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து டெய்லி சாப்பிட்ற ஸ்நாக்ஸை அவங்க மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
Okay sir. இப்போ இப்போ இருக்க பல உணவு பழக்க வழக்கங்கள்ல வந்துட்டு நாம நல்ல உணவ சாப்பிடுறோமா அப்படின்றத தாண்டி, ஃப்ரெஷ்ஷான உணவ சாப்பிடுறோமா அப்படின்றத தாண்டி, இப்போ பதப்படுத்தப்பட்ட உணவு தான் நெறைய நம்ம உள்ள எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த பதப்படுத்தப்பட்ட உணவ சாப்பிடுறதுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் சார்?
ஆமாம், பதப்படுத்தப்பட்ட உணவுகளால் சாப்பிட்டு வரலாற்று நிகழ்வு ஒன்று உண்டு.
ஓ!
உடம்பு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன ஸ்டோரினா, நைன்டீன் ஃபோர்டீனில் வந்து ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் நடந்தது.
ம், ம். ஓகே.
அப்போ வந்து ஜெர்மனி வந்து ஒரு ஷிப் அனுப்புது. அது அவங்க வந்து துறைமுகத்துக்கே வர மாட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட பெரிய கப்பல் அது. அவங்களோட வேலையே என்னென்னா, எதிரி நாட்டு கப்பலை வந்து அவங்க உணவு கொண்டு வராங்களே அதை வந்து அழிச்சிடுது.
ம். ஓகே.
இந்த மாதிரி பதினாலு கப்பலை வந்து அவங்க வந்து அழிச்சிட்டாங்க.
அழிச்சிருக்காங்க. ம்.
அழிச்சிட்டு அந்த உணவுகளை வந்து இவங்களுக்கு ஸ்டோர் பண்ணாங்க.
ம், ம்,
இப்போ அங்கே இருக்கிற அதிகாரிகள், அந்த கப்பலில் இருக்க அதிகாரிகள் ஒன்று ஃப்ரூட்ஸ் மட்டும் கொடுத்துட்டாங்க.
ம்.
மற்ற இருக்கிற அந்த மாலுமிகள், அங்கே இருக்கிற வீரர்கள் எல்லாமே பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தான் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
சாப்பிட்டுட்டு இருந்து.
கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்கள் மேலே இப்படியே போயிட்டு இருக்கு.
ம்.
அவங்க எந்த துறைமுகத்திலும் நிற்க மாட்டாங்க. ஏதாவது ஷிப் வந்து அதை அடிக்கிறது அவங்களோட வேலை.
வேலை.
ஒ ஒரு டைம் என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் வர ஆரம்பிச்சு. ஒருத்தருக்கு வந்து பேரலிசிஸ் வந்தது, ஒருத்தருக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் வந்தது, ஒருத்தர் வந்து உடம்பு ஃபுல்லாக வீங்கிருச்சு, என்னன்னே தெரியல.
ம்.
அப்போது மேலதிகாரிகள் வந்து என்ன நம்ம வீரர்களுக்கு இந்த மாதிரி ஆகுது என்னன்னு தெரியலையே சொல்லி துறைமுகத்துக்கு அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன அவங்க நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஏதாவது தொற்று நோயாக இருக்கும் போது அதனால் உள்ளுக்குள்ளே நம்ம இவங்களை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்க முடியாது. அப்போ ஏதாவது ஒரு துறைமுகத்துக்குள்ளே வந்து அங்கேயே ஒரு ஹாஸ்பிட்டலில் செட் பண்ணி எல்லாரும் வந்து பார்க்குறாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது யாருக்குமே என்னன்னு தெரியல, எதனால வந்து இவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. அப்போது நியூட்ரிஷன் டயட்டிஷியன் ஒருத்தர் வராரு.
ஓகே.
வந்தவொடனே அவரை முதல் கேட்ட கேள்வி, இங்கே என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிட்டாங்க, அந்த சமையல் கட்டை நான் பார்க்கணுன்னாரு.
எடுத்துக்கிட்டீங்க.
அப்போ போய் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த மாதிரி இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகளை மட்டும்தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க.
சாப்பிட்டுருக்காங்க. ம்.
மேலதிகாரிகள் வந்து ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டதால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அப்போ என்ன அவர் சொல்யூஷன் சொல்கிறாரு, எல்லாருக்குமே வந்து ரா வெஜிடபிள் கொடுங்க, ஃப்ரூட்ஸ் கொடுங்க, இது மட்டும் ட்ரீட்மெண்ட்டாக பண்ணுங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் மற்ற டாக்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இதுவாக நினைக்கிறாங்க, என்ன உடம்பு சரியில்லை பக்கவாதத்தில் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு என்ன நீ ரா வெஜிடபிள் கொடுக்க சொல்ல, ஃப்ரூட்ஸ் கொடுக்க சொல்லி அவனை வந்து ரொம்ப நக்கலாக பேசுவாங்க.
ம்.
ஆனால் இதுதான் வந்து ஸ்ட்ரிக்டாக நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டார். சரி, அவருக்காக ட்ரை பண்ணுமே சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒன்லி மெடிசன் எதுவுமே நிப்பாட்டிட்டு ரா வெஜிடபிளும் ஃப்ரூட்ஸை மட்டும் கொடுத்தாங்க.
ஃப்ரூட்ஸ மட்டும் குடுத்துருக்காங்க. ம்.
கொடுக்க கொடுக்க என்னாச்சு, பத்து பதினஞ்சு நாள்லேயே எல்லாருமே சரியாயிட்டாங்க.
ஓகே.
எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம்.
ம்.
அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவை வந்து சாப்பிடும்போது கொஞ்ச காலத்துக்கு அவன் வந்து பாதிக்கப்படுறான், உடல்நிலை பாதிக்கப்படுதுன்னு சொல்லி நைன்டீன் ஃபோர்டீன்லேயே நமக்கு இந்த வரலாற்று நிகழ்வு வந்து சொல்லப்படுது.
<chuckles>
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரு அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருந்தாங்க மக்கள், இறந்து போனாங்க, பாதிக்கப்பட்டாங்க, நமக்கு தெரிய.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க.
ம்.
அதனால வந்து நமக்கு மொத்தமாக தெரியல.
தெரியாதுல்ல.
எங்கேயாவது இந்த மாதிரி பாதிப்பு வெளில வரும்போது தான் மக்கள் வந்து அதை பற்றி யோசிக்கிறாங்க.
ம்.
ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் பசி எடுத்து நேராக fast food கடைக்கு தான் போகிறாங்க. அப்படி தான் இருக்காங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வந்து அது உணவே கிடையாது, ஒரு விஷயந்தான்.
ம்.
அதை வந்து சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது.
ஓகே. நல்லது. ஓகே சார். இப்போ நம்ப ஸ்டார்ட்டிங்ல பேச ஸ்டார்ட் பண்ணப்பவே வந்துட்டு unave marunthu அப்படின்ற ஒரு டேக்லைன்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா அத தாண்டி இப்ப வந்துட்டு உணவு இந்த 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 உணவ நான் சாப்பிட்டேன், அதனால எனக்கு இந்த பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறவங்களும் இருக்காங்க. ஸோ unave marunthu அப்படின்றத தாண்டி இந்த உண இந்த ஒரு பொருள வந்துட்டு சரியா நாம எடுத்துக்கலைன்னா, இதனால ஏதாவது பாதிப்பு வந்துரும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஆபத்தான உணவுப் பொருட்கள் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. அதான் ப- பதப்படுத்தப்பட்ட உணவுகள்ல மிக முக்கியமாக அந்த சிப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
உணவுகள் எடுக்கக்கூடாது. ம். ஆமா. பா ம்.
அப்படி பார்க்கும்போது அதில் ஏகப்பட்ட வந்து ஜெர்ம்ஸ் இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் வந்து பசங்களுக்கு வந்து தெரியறதில்ல.
ம்.
ஏன் பெரியவங்களே ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்றது டைம் அந்த சிப்ஸ் பாக்கெட் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் பிராய்லர் சிக்கன் வந்து சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
மேலை நாட்டு உணவுல அந்த கே சிக்கன் சாப்பிட்றது, பர்கர், பீஸா இதெல்லாம் எதுவுமே ஜங்க் ஐட்டம்ஸே சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது.
ம். ஜங்க் ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நல்லது.
அதே போல் மைதா வந்து எடுக்கக்கூடாது.
ம்.
இதை வந்து டைஜஷன் வந்து பாதிக்கும்.
ஆ.
வயிறு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கான்னா மூணு விஷயம் அவனுக்கு தெரியணும். ஒன்று வந்து கரெக்டாக பசிக்குதா, கரெக்டாக மோஷன் போகிறானா, கரெக்டாக தூங்குறானா. இந்த மூணு விஷயம் வந்து அவனே அவனே மெஷர் பண்ணிக்கலாம், அவன் உடம்பு வந்து நல்லா இருக்குன்னு. இதில் ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக அவன் கண்டிப்பாக டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்கு அடிப்படை என்னென்னா டைஜஷன் தான். வயிறு வந்து சரி இருந்தாவே போதும். அதுக்கு நல்ல உணவுகள், செரிமானம் ஆகக்கூடிய உணவுகள் எடுக்கணும். இப்போ சுகருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை பிரச்சனை என்னென்னா இந்த வந்து டைஜஷன் பிரச்சனை தான்.
எடுத்துக்கணும்.
வயிறு சரியாக இல்லை, ஏன்னா சாப்பிட்ற உணவுகள் அதுதான் பிரச்சனை.
ம்.
சரியான உணவுகளை வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்டாவே அதுவே அவனுக்கு மருந்தாக வேலை செய்யும்.
Okay sir. இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல இருக்க எல்லாருமே வந்துட்டு மெயினா ஒரு விஷயத்துக்காக போறாங்க அப்படின்னா, இந்த டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்றதுக்காக தான் நிறைய காப் சிரப்ஸ்ல இருந்து, நிறைய டேப்லெட்ஸ்ல இருந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்க இவ்வளோ நேரம் பேசுனீங்க, சரியான உணவு எடுத்துக்கிட்டாலே டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்துட்டு நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்துட்டு சரியா ஒர்க் பண்றதுக்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. அதுக்கு வாயு முத்திரைன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
வாயு முத்திரை இதுதான் பொசிஷன். அதாவது இந்த விரலை வந்து அடிப்பகுதியில் வச்சு கட்டை விரலை வந்து மடக்கிக்கணும்.
ஓகே.
இதுதான் வாயு முத்திரை. இந்த முத்திரை வந்து வச்சாவே இந்த வயிறு உப்புசமாக இருக்கிறது எல்லாமே கேஸ் ரிலீஸ் ஆகுறது பேர் வாயு முத்திரை தான்.
ம். ம்.
உடம்புல இருக்க கேஸ் எங்கே தசைப்பிடிப்பு இருக்கோ அது எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகும்.
ரிலீஸ் ஆகிடும்.
ஆமாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கணும்.
எவ்வளோ எவ்வளோ நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம் சார்? Twenty minutes.
Twenty minutes வச்சுக்கணும்.
ம். Okay sir. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாரும் சரியான உணவு பழக்க வழக்கங்களை தான் இருக்காங்களா அப்படின்றதே தெரியாத ஒரு விஷயம்.
ம் சரி,
ஸோ எந்தெந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம், எப்போ போய் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பல தகவல்களை எங்களோட பரிமாறிக்கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.